Infobells. வா பப்பு, நாம தோட்டத்துக்கு போகலாம்.
எனக்கு கொஞ்ச நேரம் தூங்கணும் போல இருக்கு.
இந்த நேரத்துல தூங்குறியா?
ஆமா, சாப்பிட்டதுக்கு அப்புறம் கொஞ்ச நேரம் தூங்குனா நல்லா இருக்கும்.
வா பப்பு.
நான் இப்போவே தூங்கிக்கிட்டு இருக்கேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம எல்லாம் தோட்டத்துக்கு போறோமா?
ஆமா, ஆனா வர வர இந்த பப்பு ரொம்ப சோம்பேறி ஆக்கிட்டே வரான்.
<laughs> அந்த ராமன மாதிரி சோம்பேறி.
ராமனா?
ராமனா?
ஆ, இது கேளு. ஆனா அதுக்கப்புறம் நீங்க ரெண்டு பேரும் என் கூட வரணும், சரியா?
சரி, கண்டிப்பா வரோம்.
தோட்டத்துக்கு போயேன் ராமா.
நரிகள் வருமே அம்மா.
மாடு மேய்ச்சு வா ராமா.
மாடு முட்டிடும் அம்மா.
அடுப்பு மூட்டு ராமா.
கை சுடுமே அம்மா.
பாடும் படியேன் ராமா.
பல்பம் இல்லை அம்மா.
பூ பறித்து வா ராமா.
பாம்பு வந்துடும் அம்மா.
பாத்திரம் கொண்டு வா ராமா.
காலு வலிக்குமே அம்மா.
தண்ணீர் எடுத்து வா ராமா.
கைகள் நோகும் அம்மா.
சாப்பிட வாயேன் ராமா.
இதோ வந்தேன் அம்மா.
தோட்டத்துக்கு போயேன் ராமா.
நரிகள் வருமே அம்மா.
மாடு மேய்ச்சு வா ராமா.
மாடு முட்டிடும் அம்மா.
அடுப்பு மூட்டு ராமா.
கை சுடுமே அம்மா.
பாடும் படியேன் ராமா.
பல்பம் இல்லை அம்மா.
பூ பறித்து வா ராமா.
பாம்பு வந்துடும் அம்மா.
பாத்திரம் கொண்டு வா ராமா.
காலு வலிக்குமே அம்மா.
தண்ணீர் எடுத்து வா ராமா.
கைகள் நோகும் அம்மா.
சாப்பிட வாயேன் ராமா.
இதோ வந்தேன் அம்மா.